ஹாய் நண்பா, நான் தான் KANNAN. மீன் பிடிக்க தான் வந்திருக்கிறேன். டைம் வந்து பத்து மணி. இதில் இருக்குது அந்த பொருள் ஆடுது உள்ள. இவனை போட்டு தான் பிடிக்க போகிறேன். நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க, தலைவரே frog போட்டுன்னு வரும்போதே ஃபாலோ பண்ணின்னு வருது, ஆனால் மீன் அடிக்க மாட்டேங்குது அப்படின்னாங்க. இவனை ட்ரை பண்ணால் கம்பல்சரி ரிசல்ட் தருவான். பிடிச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து உள்ளே இருக்கும், உள்ளே இருக்குது, உயிரோடு இருக்குது. இவனை தான் போட்டு ட்ரை பண்ண போகிறேன், பார்க்கலாம். இவனை போட்டு இன்றைக்கி இறக்குறேன், இதில் பிடிக்கலாம். இன்றைக்கி இதுக்குள்ளே தாங்கிறான். இவனை போட்டு தான் ட்ரை பண்ண போகிறோம். இவனை போட்டு ட்ரை பண்ணலாம் இன்றைக்கி. எலி பிடிச்சிட்டு வந்துட்டேன், குட்டி எலி. இதை போட்டு தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். ஓகே நண்பா, இவனை போட்டு ட்ரை பண்ணலாம், பார்த்தா தெரியும். பிடிச்சிட்டு வந்துட்டேன். இவனை மாட்டி பிடிக்கலாம் இன்றைக்கி. இவன் செம்ம ரிசல்ட் தருவான், பிடிக்க போகிறேன். மாட்டிட்டேன் நண்பா, போடலாம், ட்ரை பண்ணலாம் நண்பா. ஃபஸ்ட்டு கேஸ்ட் பண்ணுறேன், பார்க்கலாம் அடிக்கிறானா தெரிஞ்சிடும். பாருங்கள், வீடியோக்குள்ளே வாங்க. இன்றைக்கி பிடிக்கிறேன். இன்றைக்கி இவ்வளோ வச்சு தான் பிடிக்க போகிறது. தெரியுதுங்களா என்ன ஃப்ராக்னு? எலி, எலியை போட்டு பிடிக்க போகிறேன். நம்ம ட்ரை பண்ணலாம் நண்பா. நண்பா ரெண்டாவது கேஷ் பண்ணிட்டேன்.
நண்பா ஸ்ட்ரைக் நண்பா, பிடிச்சிட்டேன் நண்பா. சொன்ன மாதிரியே அடிச்சிட்டான். இவனை போட்டிங்கன்னா செம்மையாக அடிக்கலாம். பிடிச்சிட்டேன் நண்பா. ஃபஸ்ட்டு வராள் இறக்கிட்டு இருக்கிறேன் பாருங்க. இவரை எலி ஒருவுக்கு தான் எரியுது, ஒருவுக்கு frog எரியுது. பார்த்தா தெரியும், ஒருவுக்கு frog ஏறிச்சு, ஒருவுக்குள்ள தான் மாட்டிச்சு. கப்புன்னு அடிச்சிச்சு, செமையாக லாக் ஆகிட்டாரு. கரைக்கிட்ட வந்து உதறிச்சு, ஒருவுக்கு தான் ஏறிச்சு. ஓகே நண்பா, ஃபஸ்ட்டு வராள் நம்ம ரெண்டாம் மீன் ட்ரை பண்ணலாம். ஓகே நண்பா, பார்க்கலாம் அடுத்த மீன் மாட்டுதானே. இன்றைக்கி இவனை வச்சு தான் இன்றைக்கி பிடிக்க போகிறேன். தரமான ரிசல்ட் தருவான். இன்றைக்கி போடுற போடு எத்தனை மீன் ஏற்றுறான்னு பார்க்கலாம். ஓகே நண்பா, ஃபஸ்ட் மீன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, ட்ரை பண்ணலாம். ஓகே ரெடி பண்ணிட்டு சரி பண்ணலாம். ஃபஸ்ட்டு வரால். Thank you நண்பா. ஓகே நண்பா, நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், லைட்டாக தான் ரெடி பண்ணியாச்சு. இவனை இறக்குறோம் இப்போ மறுபடியும். ஓகே நண்பா, ரெண்டாம் ட்ரை பண்ணலாம்.
வா, கேட்கணுப்பா. நண்பா, ரெண்டாவது வரால் ரெண்டாவது வரால் இதில் என்ன ஆச்சுன்னா, ரெண்டாவது மீன் அடிக்கும்போது வாலை மட்டும் தனியாக பிடிங்கின்னு போச்சு. அது மட்டும் பிடிங்கின்னு போச்சு. டக்குன்னு வால் மட்டும் தனியாக போச்சு. சரி, டக்குன்னு ஒரு ஐடியா பண்ணி நூல் இருந்தது, நூல் செட் பண்ணிட்டேன். செட் பண்ணிட்டு போட்டேன், மாட்டிக்கினார். அது ரெண்டாவது வரால், இது ஃபஸ்ட்டு வரால். ஓகே நண்பா, மறுபடியும் ட்ரை பண்ணுவோம். வால் கொஞ்சம் உள்ளே அமுக்காமல் போயிட்டேன். அது பெருசானால டக்குன்னு அதை பிடிச்சின்னு போச்சு. அந்த வராலுக்கு வால் தான் பிடிக்கும் போலக்கு, வால் மட்டும் கவின்னு போச்சு. ஓகே நண்பா, அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம். வால் தான் நண்பா கட்டாகி போச்சு, ரெடி பண்ணியாச்சு. அடுத்த மீன் ட்ரை பண்ணுவோம். ஓகே நண்பா, மூணாம் மீன் ட்ரை பண்ணலாம். Thank you. எலி frog வால் தான் போயிடுச்சு. ஆனால் இது ஒரிஜினல் வால் மாதிரி தான் இருக்குது. ஓகே நண்பா, மூணாம் மீன் ட்ரை பண்ணலாம். நண்பா மூணாவது மீன் நண்பா, சாரி நண்பா, நாலாவது கேட்டர்பில்லர். அதில் பிடிச்ச நாலாவது வரால். ரொம்ப நேரம் ஆச்சு மீன் மாட்டுறதுக்கு. நாலாவது மீன். லைக் பண்ணுங்கள். அஞ்சாம் மீன் ட்ரை பண்ணலாம். Thank you நண்பா. பாய் நண்பா. நாலாவது மீன் இதில் தான் மாட்டுச்சு. அஞ்சாம் மீன் ட்ரை பண்ண போகிறேன் கேட்டர்பில்லரில். பார்க்கலாம் மாட்டுதானே. இதுதான் ட்ரை பண்ணலாம். Thank you.
நண்பா, கழிக்கு நண்பா. நண்பா, மூணாவது வராள். தலைவர் ஃபுல்லாகவே முழுகிட்டார். எலி frog ஃபுல்லாக போயிடுச்சு. பாருங்க நண்பா, வாய்க்குள்ள எலி frog ஃபுல்லாக முழுகிடுச்சு. அதில் பிடிச்ச மூணாவது வராள். குட்டி சைஸ் கூட அடிக்குது. இது யூஸ் பண்ண எல்லா சைஸும் பிடிக்கலாம். எலி frog இது மூணாவது வராள். நாலாம் மீன் ட்ரை பண்ணலாம் பாருங்கள். Thank you எலி frog. Thank you நண்பா. நாலாம் மீன் ட்ரை பண்ணுறேன். ஹாய் நண்பா, நான் தான் கண்ணன். இன்றைக்கி நாலு வரால் தான் மாட்டுச்சு. நாலு வரால் இதுதான் இன்றைக்கி மாட்டுச்சு. காலைல ஒரு பத்து மணிக்கு வந்தேன், நாலு வரால் மாட்டுச்சு. இந்த எலி frog தான் மாட்டுச்சு. மூ ஒரு மூணு வரால் இதில் மாட்டுச்சு. வால் வந்து ரெண்டாவது மீனில் அடித்து வாலோடு போயிடுச்சு. வால் நான் செட் பண்ணிட்டேன். இதில் தான் வச்சு இன்றைக்கி ஒரு மூணு விரால் வச்சேன். பரவாயில்ல, தரமாக லாக் ஆயிடுச்சு. வால் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். வால் வால் போயிடுச்சு. பரவாயில்ல, நம்ம ஒரு வால் ரெடி பண்ணியாச்சு. எலி frog இதில் தான் மாட்டுச்சு எனக்கு. இந்த ஒரு மூணு விரால் மாட்டுச்சு. கேட்டர் பில்லர் இதில் ஒரு விரால் மாட்டுச்சு. மொத்தம் இன்றைக்கி நாலு விரால். இன்றைக்கி ரெண்டு frog தான் ட்ரை பண்ணேன். அதில் மூணு, இதில் ஒன்று. கேட்டர் பில்லரில் ஒன்று ஒன்று மாட்டுச்சு. இதில் மூணு மாட்டுச்சு. இன்றைக்கி ரெண்டு ஃப்ராகில் நாலு விரால். Thank you நண்பா. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய் நண்பா. ஹாய் நண்பா, இன்றைக்கி இந்த ரெண்டு ஃப்ராகில் தான் பிடிச்ச மீன். ஒன்று எலி frog, ஒன்று கேட்டர் பில்லர். அதில் பிடிச்ச மீன் ஒரு நாலு விரால் இன்றைக்கி மாட்டுச்சு. இதுதான் frog, caterpillar, எலி.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வேல்முருகன் பேசுகிறேன். கண்ணன் எனக்கு அனுப்பியிருக்க கிவ்அவே நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அவர் மீன் பிடிக்கிற அந்த ஸ்டைல், அப்படி அந்த போட்ட உடனே அந்த நுப்பாட்டி அப்படி தூக்குவார். அதை பார்த்து தான் நான் நின்று தூக்கணும், வெயிட் பண்ணி மீன் பிடிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து கற்றுக்கிட்டேன். இல்லைன்னா முதல் நானும் வேகமாக வேகமாக இழுத்து நிறைய மீன் மிஸ் ஆகிருக்குது. அவர் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து அந்த ஒரு மூணு நாலஞ்சு செகண்டு வெயிட் பண்ணிவிட்டு அப்படி அப்படி தூக்குவார். அந்த ஸ்டைல் நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அவரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, அடிக்கடி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல மனுஷன். சைலண்ட்டாக பேசினாலும் மீன் வயலண்ட்டாக பிடிப்பார். ஆ அவருடைய கிவ்அவே எனக்கு வந்தது. இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ரொம்ப மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். கண்ணன் எனக்கு அனுப்பின பார்சல் இதுதான். இந்தியா போஸ்ட்டில் அனுப்பியிருந்தாங்க. எனக்கு எந்த செலவுமே இல்லை, எல்லாமே அவரே பார்த்துக்கிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ம் இந்த பொருளை இதுதான் அந்த பார்சல். ஆ பாருங்கள், ப்ராவோட எட்டெக்ஸு பிரைட் லைன் அனுப்பியிருக்காங்க. இது ரேட்டு அதிகம்தான், நான் எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிறேன். அப்புறமேலு மூணு frog அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட இதே ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும் எனக்கு அவங்க அனுப்பியிருக்கிற பொருள் மட்டுமே. சப்ஸ்கிரைபரோட எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க லைக் கமெண்ட் யார் அதிகம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நான் இன்னும் இதை விட நான் இன்னும் நல்லா அதிகமாக கிஃப்ட் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் கமெண்ட் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் அண்ணனுடைய யூடியூப் ஐடியை ஷேர் பண்ணுங்கள். கண்ணன் ப்ரோக்கு நான் ரொம்ப ரொம்ப என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.